இந்த ரெண்டையும் உங்க பெட்ரூம்ல ஒட்டிருங்க. ஒட்டிட்டு இதை ரெண்டு பேருமே ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி இதை ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சண்டையே வராது. ஏன்னா இதை மீறுறங்காட்டது இங்க சண்டையே வந்துச்சு. நீ இல்லைன்னா எனக்கு இன்னொரு லைஃப் என்னால கிரியேட் பண்ண முடியுங்கிற இந்த தைரியம் ஒருத்தவங்களுக்கு எங்க வருதுன்னா, இவங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட மோசமா இருந்த ஜாதகம் எல்லாரும் அறுபது வயசு வரைக்கும் ஒத்துமையா வாழ்ந்தாங்க. அவங்க அப்படி ஒரு தாட்டுக்கே போகல. இந்த சிந்தனைக்கு ஒரு உருவம் கொடுத்துட்டீங்களோ இதை நோக்கி தான் உங்களை வழி நடத்தும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சண்டை வந்தா கூட எனக்கு ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்ன மாதிரியே வலிமையான ஆள் என் போஸ்டிங்லேயே என் கூடயே என் கம்பெனிலேயே இருந்தாருன்னா அவர் எப்போ தூக்கலான்னு தான் நான் பார்ப்பேன். ஸோ திருமணத்துல இவங்களை இணைச்சு வைக்க கூடாதுதான் உண்மையாலுமே. மேக்சிமம் ஒரே ராசியா கூட இருந்துடலாம், ஒரே லக்னமா இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு இந்த நடக்கிறதுக்கு ஒரு நாலு வருடங்கள் ஆயிருச்சு அப்படின்னா உங்க லைஃப்ல எல்லாமே நாலு வருஷம் தாமதமா நீங்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப இப்ப நீங்க ஒரு ஜோதிடர் அணுகி நான் இந்த நேரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ உங்க ஃபியூச்சரை கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நீங்க நாலு வருஷம் தாமதமா வந்திருக்கீங்க, அப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க சனினாலே மந்தம் தான். இவர் ஏன் மந்தம் அப்படின்னா சனி பகவானுக்கு ஒரு கால் ஊனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊனமா இருக்கிறவர் எப்படிதான் நடந்து வருவார்? ஸ்லோவா தான் நடந்து வருவார். வழக்கமா நல்லா இருக்கிறவர் ஒரு பத்து நிமிஷத்துல வர்றாருன்னா இவர் இருபது நிமிஷத்துல வருவார். எட்டுங்கிற மாங்கல்ய ஸ்தானத்துல இருந்தா இது மாங்கல்ய ஸ்தானத்தை பாதிச்சிருச்சு. டிவோர்ஸ் நடக்குமான்னு கேட்டா டிவோர்ஸ் நடக்கும். சனி இருக்கிறங்காட்டி டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா வாழுங்க. இது விதியில என்னவா கணக்கு எடுத்துக்கும் அப்படின்னா லிவிங் டுகெதரா கணக்கு எடுத்துக்கும். நீங்க ஜாதகத்துல ஏழுங்கிறது உங்க திருமண ஸ்தானம், ஏழுங்கிறது உங்களுடைய மனைவியின் ஸ்தானம், பதினொன்னுங்கிறது இரண்டாவது திருமண ஸ்தானம். ஏழு வீக்கா இருக்குது, பதினொன்னு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா இந்த பதினொன்னை மட்டும் நீங்க ஆக்டிவேட் பண்ணுங்க. பண்ணிட்டு இப்ப சேர்ந்து வாழும்போது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த மாதிரி பிரிஞ்சு போன தம்பதியோ இல்லை காதலர்களோ மறுபடியும் ஒன்று சேரணும் அப்படின்னா அது உறவினர்கள் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும், எப்படியாவது உங்க ரெண்டு பேர் சேர்ந்துடணும் அப்படின்னு. ஆனால் அவங்க கருத்து வேறுபாடால பிரிஞ்சு போயிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேரணும்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் ஐயா?
திருப்பூர் மாவட்டத்துல சிவன்மலை அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில்ல இந்த கோவிலுக்கு பின்புறமாக ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. இந்த விநாயகர் கோவில்ல கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா வந்து அந்த விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க. இந்த அருகம்புல் மாலைக்கு என்ன ஒரு சக்தி இருக்குன்னா உக்கிரத்தை குறைக்கும். அதனாலதான் விநாயகருக்கு அவரோட உச்சம் தலையில வந்து அருகம்புல்ல வைப்பாங்க, அவரோட உக்கிரம் குறையணும். இப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னா சின்ன ஒரு ஈகோ தான் கிளாஷ் ஆகிட்டே இருக்கும். இந்த ஈகோவை யார் ஒத்துக்கிறா?
அப்படிங்கிறத இங்க கேள்வி. உண்மையாலும் இந்த விநாயகரை நீங்க வழிபாடு செய்யும் போது, அது வியாழக்கிழமையில வழிபாடு செய்யும் போது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ரெண்டாவது, இப்ப கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும்னா என்னுடைய இந்த பரிகாரங்கள்லாம் ஒண்ணு. இன்னொன்று எளிமையான டிப்ஸ் என்னன்னா, நீங்க உங்க மனைவி என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒண்ணு எழுதுங்க. அதே மாதிரி கணவரும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத எழுதுங்க. இந்த ரெண்டையும் உங்க பெட்ரூம்ல ஒட்டிருங்க. ஒட்டிட்டு இதை ரெண்டு பேருமே ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி இதை ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சண்டையே வராது. ஏன்னா இதை மீறுறங்காட்டது இங்க சண்டையே வந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் எந்த ஜாதகமும் டிவோர்ஸ் நோக்கியே போகாது. இதே நம்ம அம்மா அப்பா காலத்துல இதே கருத்தை நீங்க கேட்டீங்க அப்படின்னா அப்பெல்லாம் யாருக்கும் டைவர்ஸ் நடக்கல. ஏன் நடக்கல அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இவரை டைவர்ஸ் பண்ணிட்டா என் வாழ்க்கை போச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ அப்படி இல்லை. எல்லாருமே படிச்சிருக்கோம், எல்லாருமே வேலைக்கு போறோம். எங்க அப்பா நல்லா படிச்சிருக்காரு, எங்க அப்பா கிட்ட சொத்து இருக்கு, நீ இல்லைன்னா நான் இன்னொரு ஆள் தேடிக்கிறேன். ஸோ இந்த நீ இல்லைன்னா எனக்கு இன்னொரு லைஃப் என்னால் கிரியேட் பண்ண முடியுங்கிற இந்த தைரியம் ஒருத்தவங்களுக்கு எங்க வருதுன்னா, இவங்க படிச்சு இவங்க வேலைக்கு போய் இவங்க சம்பாதிக்கிறங்காட்டி இவங்களுக்கு இந்த நம்பிக்கை வருது. அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஜாதகத்துல ஒரு எள்ளளவு இருந்தாலும் டிவோர்ஸ் ஆயிருது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதை விட மோசமா இருந்த ஜாதகம் எல்லாரும் அறுபது வயசு வரைக்கும் ஒத்துமையா வாழ்ந்தாங்க. அவங்க அப்படி ஒரு தாட்டுக்கே போகல. நீங்க என்னைக்கு மனசுல டிவோர்ஸ் பண்ணிடலான்னு இந்த சிந்தனைக்கு ஒரு உருவம் கொடுத்துட்டீங்களோ, இதை நோக்கி தான் உங்களை வழி நடத்தும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சண்டை வந்தா கூட எனக்கு அன்னைக்கே தெரியும். ஆனா ஒன்னே ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க, உங்களுக்கு அடுத்து ஒரு திருமணம் நடக்கும் இல்லையா, அந்த திருமணம் நன்றாக இருக்கும் என்பதற்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ரெண்டாவது, நீங்க டிவோர்ஸ் பண்றீங்க இல்லையா, இந்த டிவோர்ஸுக்கான ஒரு காரணம் என்னன்னா, அதாவது என்ன நடந்தாலும் சகிச்சுட்டு ஒன்னா சேர்ந்து வாழணும். எப்ப இந்த குணமே உங்கள்கிட்ட இல்லைன்னு நீங்க டிவோர்ஸ் வாங்கிட்டீங்களோ, நீங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் நீங்க இப்படிதான் இருப்பீங்க. அப்போ டிவோர்ஸ் ஆனவங்களை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது முதல் விதி. ஏன்னா அதுதான் அவங்க அனுசரிச்சு போகலையே, அதனால தானே பிரிஞ்சே வந்திருக்காங்க. இது எல்லாருக்குமே பொருந்தாது. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, அமைஞ்ச பேர் வந்து ரொம்ப கொடுமையானவர்களா இருப்பாங்க, இல்லை இறந்திருக்கலாம். இதனால மறுமணத்தை நீங்க ஆதரிக்கலாமே ஒழிய மற்றபடி ஒரு சின்ன சின்ன சண்டைகளை முதல்ல என்ன கேட்டா ஒருவனுக்கு ஒருத்தி, அதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்த வாழ்க்கை உங்களுக்கு சரியா அமைஞ்சதோ தப்பா அமைஞ்சதோ இவங்களோட தான் நீங்க வாழணும். இதற்கு நீங்க இன்னொரு கல்யாணம் பண்றீங்க இல்லையா, அதுக்கு பேரு திருமணமே கிடையாது. இரண்டாவது திருமணம்னு சொல்றாங்க, அந்த வார்த்தையே தப்பு. அது மறுமணம். ஒரு ஆளுக்கு பதிலா இன்னொரு ஆளுங்கிறத விட அந்த ஆள் அந்த இடத்த ரீப்ளேஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த பந்தம் அங்கேயே முடிஞ்சு போச்சுதான். இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு உங்களுடைய மனசு தான் நூறு சதவீதம் காரணம். உங்க மனசை நீங்க வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தங்களுக்கு ஒருத்தங்க உண்மையா இருங்க. இந்த பலனு போதுமானது. மீதி தான் உங்களுக்கு கடவுள் சக்தியை. நீங்க மனசளவுல சண்டை போட்டுக்கிட்டு, நீங்க ஈகோ மனசுல வச்சுக்கிட்டு என்ன கடவுள் வேண்டுனாலும் உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் தான் நடக்குமே ஒழிய பிரிஞ்சு போன நீங்க ரெண்டு பேரும் சேர மாட்டீங்க.
ஒரே நட்சத்திரம் ராசி, இது ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு ஒரே ராசி நட்சத்திரம் இருந்தா கல்யாணம் பண்ணலாமா?
ஒரே லக்னக்காரங்க சேர்ந்தக்கூடாது அப்படிங்கிறது விதி. அதாவது என்னன்னா, ராசியிலுமே ஆண் ராசி பெண் ராசி அப்படின்னு இருக்கு. இப்போ ஒரே லக்னம் அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரே ஆள். அதாவது நான் ஆண் அப்படின்னா அந்த ஆளும் ஆண் அப்படின்னு அர்த்தம். ஆணுக்கு ஆணுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா இந்த இடத்துக்கு குழந்தை பாக்கியமே இருக்காது. இதனாலதான் ஒரே லக்னக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும். ரெண்டாவது, என்ன மாதிரியே ஒரு ஆள் வந்து என் ஃப்ரெண்டா இருக்க முடியும். என் கேரக்டரும் உங்க கேரக்டரும் ஒத்து போச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்க முடியுமே தவிர ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்ன மாதிரியே வலிமையான ஆள் என் போஸ்டிங்லேயே என் கூடயே என் கம்பெனிலேயே இருந்தாருன்னா அவர் எப்போ தூக்கலான்னு தான் நான் பார்ப்பேன். ஸோ திருமணத்துல இவங்களை இணைச்சு வைக்க கூடாதுதான் உண்மையாலுமே. மேக்சிமம் ஒரே ராசியா கூட இருந்துடலாம், ஒரே லக்னமா இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடையாகும். இல்லையா உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து எண்பது சதவீதம் பிரிவதற்கு வாய்ப்புண்டு. இதை தவிர்த்துருங்க. ரெண்டாவது, உடல் உபாதைகளும் உங்களுக்கு நிச்சயமா டிரான்ஸ்ஃபர் ஆகும். உன்னை கடத்துறது வந்து இங்க ரொம்ப ஈஸி. அப்ப இவங்க ஜீன் வழியா ஒரு டிசீஸ், ஒரு வியாதி வர்றதுக்கு காரணம் இருக்குன்னா ஈஸியா உங்க ஆப்போசிட் பார்ட்னர் அட்டாக் பண்ணிடும். ஒரே லக்னம் கல்யாணம் பண்ணாம இருக்கிறது நல்லது.
அப்புறம் ஐயா, இப்போ நீங்க வந்து ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னா கடைசி வரை இருக்கணும், இன்னொரு லைஃப் அமைச்சுக்கிறது வந்து சரி வராது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ நீங்க கடைசியா சொன்ன மாதிரி அவங்களுக்கு நடந்த அந்த கல்யாணம் வந்து பெத்தவங்களால நிச்சயிக்கப்பட்டு ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே லக்னம், கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு அத்தனை ஜோதிடர்களும் தூக்கி போட்ட ஒரு ஜாதகத்தை மீறி எல்லாரும் அந்த அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க பிரிஞ்சும் போயிட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த கணவன் வந்து ஒரு கொடுமையான கணவனா இருக்கிற பட்சத்துல அவங்க பிரிஞ்சுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணை வந்து மறுமணம் செஞ்சுக்கலாமா செஞ்சுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா ஐயா?
நூறு சதவீதம் தாராளமா செஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லாம இந்த இடத்துல அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காங்க. இதுக்கு இண்டிகேஷனே கடவுள் அங்கதான் கொடுத்தாரு. வேணாம் அப்படின்னு கடவுள் அலாட்டு கொடுத்தாங்க. நீங்க அந்த அலாட்டை காது கொடுத்து கேட்கல. அந்த வழியா போகாதீங்கன்னு கடவுள் எச்சரிச்சான். நீங்க போனீங்க, டெட் எண்டு, இப்ப திரும்பி வரீங்க. இந்த கல்யாணம் கணக்கிலேயே வராது. நீங்க ரெண்டாவது மறுமணம் ஒண்ணு பண்ண போறீங்க இல்லையா, அந்த வாழ்க்கை தான் உங்களுக்கான வாழ்க்கை. இப்போ உங்க இந்த நடக்கிறதுக்கு ஒரு நாலு வருடங்கள் ஆயிருச்சு அப்படின்னா உங்க லைஃப்ல எல்லாமே நாலு வருஷம் தாமதமா நீங்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப இப்ப நீங்க ஒரு ஜோதிடர் அணுகி நான் இந்த நேரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ உங்க ஃபியூச்சரை கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ண முடியும். நீங்க நாலு வருஷம் தாமதமா வந்திருக்கீங்க, அப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க ஃபியூச்சர் பிளான் எல்லாத்தையுமே இங்க ஷெட்யூல் பண்ணணும் கரெக்டா. இப்ப நான் குழந்தை எப்ப பெத்துக்கணும், உடனே பெத்துக்கணுமா, இல்ல தாமதமா பெத்துக்கலாமா, இல்ல வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போகக்கூடாதா, இது எல்லாமே நீங்க கரெக்டா ஷெட்யூல் பண்ணி இப்போ உங்க லைஃபை கோ த்ரூ பண்ணா மட்டும்தான் இந்த வாழ்க்கை சக்சஸ் ஆகவே முடியும். இல்லைன்னா நீங்க நினைச்சது எல்லாமே தாமதமா கிடைக்கும். தாமதமா ஒரு பொருள் கிடைச்சா சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். இன்னைக்கு நீங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்க ஆசைப்பட்டு நாற்பது வயசுல உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா ஏன்டா வாங்கினோன்னு உங்களுக்கு இருக்கும். அந்த வயசுல ஆசைப்பட்ட அந்த சமயத்துல அந்த பொருள் கிடைக்கும் போதுதான் அது மேல ஒரு சுவாரஸ்யமே இருக்கும். இல்லைன்னா இளமை போச்சுன்னா எல்லாமே போயிருச்சு. அதனால இளமைக்கு இங்க மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. அதை கருத்துல வச்சுதான் நீங்க ஒரு ஆலோசனை பெற்று அதன்படி இந்த வாழ்க்கையை நீங்க வாழணும்.
பெண்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் ஏற்படுறது எதனால ஐயா? அதை போக்குறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும்?
இது வந்து ஒரு பெண் சாபம். ஜாதகத்துல பெண் அப்படிங்கிறத குறிக்கிறது சுக்கிரன். ஒருவருடைய ஜாதகத்துல இந்த மாதிரி சுக்கிரன் பாதிக்கப்பட்டாலோ இல்ல பெண் அப்படின்னா இது பெண் ஜாதகம்னா எட்டாவது வீடு வந்து மாங்கல்ய ஸ்தானம் அப்படிம்பாங்க. இந்த மாங்கல்ய ஸ்தானத்துல ஒரு அசுப கிரகம் வந்து நின்னுட்டாலோ இந்த மாதிரி மாங்கல்ய தோஷம் ஏற்படும். உதாரணத்துக்கு ஒரு பெண் ஜாதகத்துல எட்டுல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்ங்கிறது ஒரு அசுப கிரகம். சனி இருக்கிறார் அப்படின்னா சனிங்கிறது ஒரு அசுப கிரகம். சனிங்கிறவர் ஒரு மந்த தன்மையுடையவர். இப்போ இந்த டிவோர்ஸ் ஆகக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்குவாங்க. செவ்வாய் இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரமா டைவோர்ஸ் நடக்கும். சனி இருந்தாருன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு டிவோர்ஸுங்கிறது நடக்கும். சனினாலே மந்தம் தான். இவர் ஏன் மந்தம் அப்படின்னா சனி பகவானுக்கு ஒரு கால் ஊனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊனமா இருக்கிறவர் எப்படிதான் நடந்து வருவார்? ஸ்லோவா தான் நடந்து வருவார். ஏன் இவர் மந்தமா இருக்கிறார் அப்படின்னா இவர் ஊனமா இருக்கிறாரு. வழக்கமா நல்லா இருக்கிறவர் ஒரு பத்து நிமிஷத்துல வர்றாருன்னா இவர் இருபது நிமிஷத்துல வருவார். எந்த செயலும் இப்ப அஞ்சுங்கிற குழந்தை பாக்கியத்துல உங்களுக்கு சனி இருந்தா குழந்தை பாக்கியம் தாமதம் வரும். ஏழுங்கிற திருமண ஸ்தானத்துல சனி இருந்தா திருமணம் லேட்டா நடக்கும். எட்டுங்கிற மாங்கல்ய ஸ்தானத்துல இருந்தா இது மாங்கல்ய ஸ்தானத்தை பாதிச்சிருச்சு, டிவோர்ஸ் நடக்குமான்னு கேட்டா டிவோர்ஸ் நடக்கும். சனி இருக்கிறங்காட்டி தாமதமாக நடக்கும். ஆக மொத்தம் நடக்கும். அப்போ இப்ப இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்கணும். என் ஜாதகத்துல இப்ப மாங்கல்ய தோஷம் இருக்கு, என்னுடைய லைஃப் பார்ட்னர் ஜாதகத்துல நல்லா இருக்கா அப்படின்னு, அவர் ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா இங்க வேலை ஈஸியா முடிஞ்சிச்சு. மாங்கல்ய தோஷம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த த ஏறின தாலி இறங்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுவா இறங்குறதுக்கு பதிலா நாமளா அதை இறக்கிடலாம். இதுதான் விதி, இதுதான் அறிவு. அப்ப என்ன பண்ணுங்கன்னா உங்க தாலியை கழட்டி ஏதாவது ஒரு பெண் தெய்வ உண்டியல்ல போட்டுருங்க முதல். ரெண்டாவது, இந்த தாலியை கழட்டுறதுன்னு சொன்னோம் இல்லையா, மறுதாலி மாத்துவாங்க சில பேர். அப்படி மாத்தும் போது கழுத்துலயே இப்ப புது தாலியை மஞ்சள் கயிறு போட்டுருவாங்க, பழசை இப்படி எடுத்து இப்படி கட் பண்ணுவாங்க. உங்க கழுத்துல வச்சு எந்த தாலியும் கட் பண்ணக்கூடாது, அது ரொம்ப அமங்கலமான செயல், அப்படி செய்யக்கூடாது. அப்ப அதை என்னதான் பண்றதுன்னா புதுசை போட்டுட்டு பழசை கழட்டணும், வெளியே எடுத்து தான் இப்ப இதை கட் பண்ணணும். இப்பதான் இந்த பழைய அந்த தாலியை கழட்டி இதுல கோத்து நீங்க போட்டுக்கணும். இப்போ உங்க கழுத்துல இப்ப பழைய தாலி இறக்கியாச்சு, இன்னொரு தாலி ஏத்தியாச்சு. இதுதான் மாங்கல்ய தோஷமே. இந்த தாலி இறங்கும், இறங்கிருச்சு, இன்னொரு தாலி ஏறும், ஏறிருச்சு. இதை நாமளே பண்ணிட்டோம். இதை எப்ப பண்ணலாம்னா நீங்க ஒரு நல்ல நாள் பாருங்க, முகூர்த்த நாள் பாருங்க. முகூர்த்த நாள் பார்த்து உங்க மாங்கல்யத்தை ஃபர்ஸ்ட் உண்டியல்ல போட்டுருங்க, கோவில் உண்டியல்ல. அடுத்த முகூர்த்தத்துல ஒரே ஒரு மாங்கல்யத்தை நீங்களா கட்டிக்கோங்க. உங்க கணவர் கையாலே இந்த தாலியை கட்டலாமான்னா கட்டக்கூடாது. ஏன்னா கணவர்னு கட்டினார்னா மீண்டும் அந்த மாங்கல்ய தோஷம் ஆக்டிவேட் ஆயிரும். அதனால இந்த தாலியை நீங்களா கட்டிக்கோங்க. இப்போ மாங்கல்ய தோஷம் ஆக்டிவேட் ஆகாது. ஏன்னா இது உங்க கணவர் கட்டலை, நீங்க தான் கட்டியிருக்கீங்க. இப்ப தப்பிச்சிருவீங்க. ரெண்டாவது, சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்யமும் அவங்களுடைய பிளவுஸ் பிட்டும் நீங்க எடுத்து கொடுக்கறது, மஞ்சள் குங்குமம் தானமா கொடுக்கறது நல்லது. ஏழு மடங்குகளை கொடுங்க. ஏழு, பதினாலு, இருபத்தி ஒண்ணு இதன் மடங்குகள்ல தானமா கொடுங்க, அது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகள்ல கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்ப நான் வந்து ஆண், என் ஜாதகத்துல மாங்கல்ய தோஷம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொதுவாகவே எட்டுங்கிறது இங்க மாங்கல்ய தோஷமா வராது. ஆனா எனக்கு முதல் தாரத்து தோஷம் அப்படின்னு இருக்குதுன்னா நான் செய்ய முடியாது மாங்கல்ய தானம். அப்ப எனக்கு பதிலாக எங்க அக்கா இருக்காங்கன்னா என் அக்கா செய்யலாம். அக்கா இல்லை, சித்தப்பா பெரியப்பா அவங்க இருக்காங்கன்னா அந்த சகோதரி மூலியமாக எனக்கு பதிலாக அவங்க இந்த தானத்தை செய்யும் போது இந்த புண்ணியம் எனக்கு வந்து சேரும். உங்களுடைய அக்காக்கள் தங்கச்சிகள் இந்த பரிகாரத்தை அவங்க செய்யறது ரொம்ப நல்லது. இப்படி பண்ணினீங்கன்னா உங்களுடைய மாங்கல்ய தோஷம் குறையும். பொதுவாகவே இல்லைங்க ரெண்டு பேர் ஜாதகத்திலையுமே மாங்கல்ய தோஷம் வலுவா இருக்குதுன்னா என்ன கேட்டால் மிகச்சிறந்த பரிகாரம் லீகல் சைன் பண்ணிருங்க, டிவோர்ஸே சைன் பண்ணிருங்க. இந்த உறவையே நீங்க முறிச்சிருங்க. டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா வாழுங்க. இது விதியில என்னவா கணக்கு எடுத்துக்கும் அப்படின்னா லிவிங் டுகெதரா கணக்கு எடுத்துக்கும். நீங்க ஜாதகத்துல ஏழுங்கிறது உங்க திருமண ஸ்தானம், ஏழுங்கிறது உங்களுடைய மனைவியின் ஸ்தானம், பதினொன்னுங்கிறது இரண்டாவது திருமண ஸ்தானம். ஏழு வீக்கா இருக்குது, பதினொன்னு ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னா இந்த பதினொன்னை மட்டும் நீங்க ஆக்டிவேட் பண்ணுங்க. இந்த ஏழை ரிஜெக்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த திருமணத்தையும் நீங்க லீகலா டிவோர்ஸ் பண்ணிருங்க. பண்ணிட்டு இப்ப சேர்ந்து வாழும்போது உங்களுக்குள்ள இப்ப சண்டைகள் வராது. இந்த இடத்துக்கு இந்த மாங்கல்யத்தையுமே கழட்டிடுறது, மாங்கல்யம் இல்லாம வாழ்றது ரொம்ப நல்லது. ஊருக்காகனா நான் முன்னையே சொன்ன மாதிரி நீங்களே ஒரு மாங்கல்யத்தை கட்டிக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ ஜாதகத்தை வந்து நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களே ஐயா, இப்போ நம்ம பெண் ஜா பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒரே ராசி நட்சத்திரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ பெண்ணுக்கு வந்து பிறக்கும் போது ஒரு ராசி நட்சத்திரமும் அது வயதுக்கு வந்து வந்துட்ட அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ராசி நட்சத்திரம் பிரியுமா?
ஆமா, மாறும். அந்த நேரத்துல நம்ம என்ன இருக்குதோ அப்படிங்கிறத அவங்க ருதுவான ஜாதகம் தான் அது. அதை இதோட கம்பேர் பண்ண வேண்டாம். அந்த நேரத்துல அந்த கிரகங்கள் எங்கெங்க இருந்துச்சுங்கிறதுக்கு படி ருதுவான ஜாதகம் அது தனியா எழுதுவாங்க. பட் இவங்க ஜனிக்கும் போது என்ன இருந்துச்சோ அதுதான் இவங்க லைஃப் லாங் இவங்களுக்கு ஃபாலோ பண்ணணும். அதனால இவங்க பிறந்த ஜாதகத்தை பின்பற்றுவது ரொம்ப நல்லது.
இந்த நேரம் எங்களுக்காக நிறைய தகவல்கள் நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.